Hi hello welcome to Anbagam water plants. இன்றைக்கி வந்து என்னோடய கார்டனுக்கு சும்மா உங்களை ஒரு விசிட் கூப்பிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குது, என்னென்ன ஃப்ளவர் ஆகிட்டுருக்குன்னு காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு செமி ட்ராபிக்கல் ஹார்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு பூத்துட்டே தான் இருக்குது. ஒயிட் கலர் ஆடோ பழைய பூவெல்லாம் இருக்குது. அது வந்து ஸ்டெம் லைட்டாக வளைஞ்சிருக்கு, மேபி சீடு இருக்கலாம், அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன், கட் பண்ணல. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அழகி ப்ளூ விசில் தான். மேடம் வந்து பெரிய பாட்டிலேருந்து சின்ன பாட்டுக்கு மாற்றினதுனால கொஞ்சம் நாளைக்கு பூ வைக்காமல் இருந்தாங்க, இப்போ தான் பூக்குறாங்க. இவங்களுமே கொஞ்சம் ஸ்டெம் வளைஞ்சிருக்காங்க, அதனால் பழைய பூவை கட் பண்ணல. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கும். இவங்களும் அப்போ தான் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி வந்து பெருசுலேருந்து சின்ன பாட்டுக்கு மாற்றுனதுனால அவங்கள கொஞ்சம் கோவத்தில் இருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சொம்பு மேமும். அடுத்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா மிக்ரான் தான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு லில்லி. இவங்க இவங்க அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, மாற்றணுன்னு மாற்றுறமோ மாற்றலையோ நான் பூத்துட்டே தான் இருப்பேன் அப்படின்னு பூத்துட்டே இருக்க ஒரு வெரைட்டி தான் இவங்க. இதில் ஃபிஷ்ஷு விட்டேன், இங்கே ஒருத்தரை கூட காணோம். மேபி அடியில் போய் எல்லாம் ஒளிஞ்சிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதோ உள்ளே ஒன்று ஒருத்தவங்க ஓடுறாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது இவங்க ரெண்டு பேருமே ஹார்டி வெரைட்டி. பூத்ததுக்கப்புறம் நான் இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு சொல்கிறேன். பட் எதுவும் பட்டெல்லாம் எதுவும் இல்லை. இது வந்து சேலுக்கு இருக்க ரெட் பியோனி தான், சேல் ஆயிருச்சு, அவ்வளோதான், பேக் பண்ணி அனுப்ப போகிறேன். இந்த லாஸ்ட்டு ரெட் பியோனி டியூபரு. அடுத்தது இது உங்க ஒரு கீழே இருக்கும். இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, நேற்று நல்லா தான் இருந்தாங்க, இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் வாடி இருக்காங்க. அவங்கள கட் பண்ணி தூக்கி போட்டாச்சு. அடுத்தது இவங்க டாபன், ஹைலி விவப்பரசுங்க. சும்மா இலையிலேருந்து சின்ன சின்ன அந்த சாப்ளிங்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அடுத்தது என்னோடய most favourite combination, colour combination இஸ்லமுரடா. இது நேற்று பூ, இது நேற்று பூ. இவங்க வந்து ரூபி. ரூபியில் நிறைய சீட் பாடு இருக்குங்க. ஃப்ளவர்ஸ் எல்லாம் சீட் பாடாக கன்வெர்ட் ஆயிருச்சு. இது வந்து இஸ்லமுரடா. அது எல்லாமே கவர் கட்டி விட்டுருக்கேன், வெளியில் வர வராமல் இருக்கணுங்கிறதுக்காக. அடுத்தது இவங்க பார்த்திங்கன்னா இவங்க ஒரு அழகி, செம்மையாக இருக்கும் கலர் காம்பினேஷனு. பர்பிள் கொலராடோ, அதுலேயுமே சீட் பாடு இருக்குது. அடுத்தது பக்கத்தில் இருக்கிறவங்க ஒயிட் நேக்வாங், பழைய ஃப்ளவரு, அவங்கள கட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஃப்ளவர் இல்லை, இவங்க இல்லை, நாளைக்கு தான் பூப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் சீட் பாடு இருக்கான்னு பார்க்கலாம். இதில் சீட் பாடு வராதுன்னு நினைக்கிறேன், ஆனால் கொஞ்சம் வளைஞ்சிருக்கும். ஓகே, இல்லை இதில் இல்லை. அதுக்குள்ளே எங்கள் வாள் வேறு வந்துட்டாங்க. ஃபிஷ்ஷுக்கு வந்து நான் தான் ஃபீட் பண்ணுவேன் அப்படின்னு கையில் கொட்டு கொட்டுன்னு ஒரே பிடிவாதம். ஒரு நாளைக்கு நான் போகும்போதெல்லாம் பின்னாடி என் கூட வந்துகிட்டே இருப்பாள். எத்தனை தடவை வராலும் அத்தனை தடவையும் ஃபீட் பண்ணணுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாள். ஸோ ரெண்டு ரெண்டு பால் போட்டாச்சு.
இது அவளோட ஹாபி, வந்து ஃபிஷ்ஷை வந்து பார்க்குறது. அடுத்தது இவங்க தான். அப்படியே லைட்டு போட்ட மாதிரி, பூவுக்குள்ளே லைட்டு போட்ட மாதிரி ஒரு கலர் இருக்கும் சதன் சாமு. இதுலேயுமே ஒரு சீட் போட்டிருக்கு, இன்னொன்று கூட ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு கவர் கட்டணும். ஏன் கவர் கட்டுறோம் அப்படின்னா உள்ளே பாட்டில் விழுந்து பாட் ஃபுல்லாக முளைச்சிருங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் தனியாக எடுத்து போட்டு நம்ம சாப்ளிங்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது பர்பிள் நாக்குவாங்களா, அநேகமாக உள்ள டியூபர் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பூவெல்லாம் கொஞ்சம் சைஸ் சின்னதாகிட்டாங்க. வச்சாங்கன்னா சேலுக்கு போடுறேன். அடுத்தது அடுத்தது காமிக்க போகிற அந்த பியூட்டியை பாருங்கள். இன்னசென்ஸ் பேருக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. நேரில் நான் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுவேன். இவங்க ஆக்சுவலி இப்போதைக்கு ஒரு பாட் ரெடியாக இல்லாதனால ஒரு லோட்டஸோட டப்பில் வச்சுருக்கேன். லோட்டஸ் ஐடி தெரியலங்க, பூ பூத்தா தான் தெரியும். அதனால் இப்போதைக்கு வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க தான். இவங்களை வச்சு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டு டுவெண்ட்டி டேஸ்லேயே பட் வந்துருச்சு. அவங்க தான் விரிஞ்சிட்டாங்க. அடுத்த பட்டு கூட தோ அடுத்த பட்டு கூட இருக்குது. இவங்க சந்திரபாகாவா தம்மோவா அப்படின்றது தான் தெரியல. செகண்ட் இது வந்தால் தெரியும். இவங்க வந்து அமெரிக்க மணியா. இவங்களை வச்சுமே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் ஆகுது, பட்டு வந்துருச்சு. இது வந்து ரெட் வாட்டர் மெலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுல் வெரைட்டி. இன்னும் அதில் எதுவும் வரல. ஜாப்போனிக்காலையும் இருக்குது. இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு லோட்டஸுங்க, பிங்க் ஸ்பார்க் அப்படின்ட்டு. திரும்பி பாருங்கள், மூணு பட்டு இருக்குது. இன்னும் கூட வந்துட்ருக்கோம். நான் டெய்லியும் செக் பண்ணுவேன். ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வந்திருக்கு. இது பாருங்கள், இதுதான் ஹார்டி வெரைட்டி. ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ரொம்ப ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே இருக்குங்க. திடீர்னு இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பட்டு வெளியில் தெரியுது. அடுத்தது தம்மூவில் ஃபஸ்ட்டு பட்டு கருகிடுச்சுங்க. அடுத்த பட்டு தான் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு. தோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தோ இங்கே இருக்குது. தாமரையை பொறுத்த வரைக்கும் அப்படி தாங்க, நீங்கள் டெய்லியும் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் திடீர்னு ஒரு நாளைக்கு பார்த்தா நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் பட்டு வந்திருக்கும். இவங்க வந்து நம்மளோட எல்லோ பியோனி. இவங்களை மலர வச்சு ஒரு மூணு நாள் ஆகுது. இது தேர்ட் டே. அடுத்த பட்டு, அதுக்கு அடுத்து கூட ஒரு பட்டு இருக்கும். இதோ இங்கே ஒன்று இருக்குது. இன்னும் வேறு எங்கேயும் பட்டெல்லாம் எதுவும் காணோம். ஆனால் செம்ம கலருங்க. அடுத்தது பார்த்தா என்னோடய லக்ஷ்மி. இது வச்சு ஒரு ஒன் மந்த் இருக்கும். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பட்டு இருக்குது உள்ள. பெரிய டியூபர் வைக்கிறதுல இது ஒரு பெனிஃபிட்டுங்க. பெரிய டியூபர் வச்சா டக்குன்னு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய ஸ்டாண்டிங் லீஃப் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிடும். இவங்க வந்து ட்ரிப்பிங் டியூ தான். ஹார்டி வெரைட்டின்னு கொடுத்தாங்க. ஆனால் சகட்டு மேனிக்கு எனக்கு பட்டு வைக்கிறாங்க. இது செகண்டு தேர்டு பட்டு இப்போ நான் விரிக்கிறது. கை வச்சோன்னுமே பொல பொல பொலன்னு அப்படியே விரிஞ்சிட்டாங்க. ஹார்டின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு பார்த்தா நிறைய பட்டு வச்சுட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து அங்கே ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க காஞ்சி போனவங்க தான் ஃபஸ்ட்டு ஃப்ளவர் எனக்கு. இப்போ விரிக்கிறது தேர்ட் ஃப்ளவரு.
எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். டபுள் ஷேடு, பிங்க்கு ஜாஸ்தியாக இருக்குது. அடுத்தது அஃபெக்ஷன் சிக்ஸ்டீன். ஆக்சுவலி இவங்களை நான் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். ஆனால் எல்லாம் கொட்டிட்டாங்க, ரொம்ப பழசாயிட்டாங்க. சீட் பாட் பாருங்கள். வேறு பட் எதுவும் பெருசாக இருக்க மாதிரி தெரியல. ஆனால் இவங்க ட்ராபிக்கல் தான். ஆனால் எனக்கு என்னமோ ஒரு பூவோடு நிற்கிறாங்க அப்படியே. பார்ப்போம். இது பாருங்கள், இவங்க சேட்டை தான் தாங்க முடியல நத்தை. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா காவேரி. காவேரியில் ஃபஸ்ட்டு பட்டு கருகிருச்சு. அடுத்து பாருங்கள் நிறையா பட்டு இருக்குது. இதோ இங்கே இருக்க பட்டு பாருங்கள் கருகிருச்சு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளைமேட் வந்து மாறி மாறி இருக்கிறதுனால அப்படி ஆகுது. இது வந்து ரெட் ஃபிலிப்போட இது, அதுவும் கருகிருச்சு. ஆனால் பாருங்கள் அடுத்ததில் இதுக்கு தான் நம்ம ஸ்டாண்டிங் லீஃப் கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸ்டாண்டிங் லீஃப் ஒட்டி தான் எப்பயுமே பட்டு வரும். ஸோ ஸ்டாண்டிங் லீஃபை கட் பண்ணாதீங்க. பாருங்கள் நத்தை கண்டிப்பாக இவங்களெல்லாம் நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு தடவையாவது பிளான்ட்டை மானிட்டர் பண்ணிகிட்டே இருங்கங்க. வீட்டை நான் இருந்தேன்னா ஒரு தடவைக்கு பத்து தடவையாவது போய் பார்த்துட்டு வந்துடுவேன். பிஸியாக இருந்தேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவையாவது போய் பார்த்துட்டு வந்துடுவேன். காஞ்ச லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இன்றைக்கி இவ்வளோ தான் நம்ம தோட்டத்தில். இன்னும் நிறைய பூ பூக்க போகிறாங்க. அவங்கள எல்லாத்தையும் நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி.